நமது குலசேகரன்பட்டினத்தில் ப்ளூ பிளாக் பீச் கடற்கரை அருகில் இருபத்தஞ்சி ஏக்கர் பரப்பளவில் beach house, beach farm, villa கட்டுவதற்கு அருமையான இடம். சென்ட் வெறும் ரூபாய் முப்பதாயிரம் மட்டுமே. இச்சலுகை டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் மட்டுமே. எழில்மிகு இயற்கை மிகு கடற்கரை அருகில் இன்வெஸ்ட் செய்வதற்கு அருமையான இடம். இப்பொழுதே முந்துங்கள், வாய்ப்பை தவறவிடாதீர்கள். கடற்கரையின் அருகில் எழில் கொஞ்சும் காற்றை நீங்கள் சுவாசிப்பதற்கும் இயற்கையான சூழலில் வாழ்வதற்கும் ஏற்ற அருமையான இடம். வெறும் பதினஞ்சு அடியில் நல்ல குடிநீர் அமைந்துள்ளது. தென்னந்தோப்பு, மாமரம், தே தேக்கு மரம், பலா மரம், மகாகனி போன்ற அருமையான மரங்கள் நட்டி இரண்டு வருட பராமரிப்பு செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு விளம்பரத்தில் உள்ள மொபைல் ஃபோனை அணுகவும். இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள், முந்துங்கள். இச்சலுகை டிசம்பர் முப்பத்தொன்று வரை மட்டுமே.